வணக்கம் friends, welcome to Sudha Saran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் கொஞ்சமாக துவரம்பருப்பு கழுவிட்டு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு தோல் உரித்து கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோடய சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து வேக வச்சு ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். பெருங்காயமும் வந்து பருப்போடையே சேர்த்து வேக வச்சோன்னா சாம்பார் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் வந்து நம்ம பருப்பு வேக வேக வைக்கும் போதே கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போது பெருங்காயமும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த பருப்பெல்லாம் நல்லா வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு கொதி வர ஆரம்பிக்கும் இல்லைங்களா, அதுக்கப்புறமா வந்து நம்ம குக்கர் வந்து மூடி வச்சோன்னா அந்த தண்ணி வந்து வெளியில் பொங்கி வராமல் உள்ளே வந்து கரெக்டாக வேகும், தண்ணி வெளியில் வராது. இப்போ வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, நான் மூடி வச்சுட்டேன். இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ரசம் வைக்கிறதுக்கும் சாம்பாருக்காக புளி ஊற வைக்கிறதுக்கும் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சமாக வந்து புளி ஊற வச்சுக்கலாம். ஏன்னா முருங்கைக்கீரை சாம்பார் தான் இல்லைங்களா, அது ஒரு வேளை லஞ்சுக்கு, அதாவது மதியானம் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் சாப்பிட்லாம். திருப்பி அது தோசைக்கு இட்லிக்கெலாம் வந்து கரெக்டாக இருக்காது, அதோட வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் சாதத்துக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தான் சாம்பார், அதுக்கு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரசத்துக்கு ரசத்துக்கும் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துட்டேன். இப்போ அடுத்தது வந்து ரசத்துக்கு வந்து மிளகு ஜீரகம் வந்து நான் அரைச்சி வச்சுருப்பேன். அது வந்து இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகம் அதோட ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்து அரைச்சி எப்போவுமே கொஞ்சம் வச்சுருவேன். அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அடுத்தது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ரெண்டு தக்காளி சின்ன தக்காளி, அப்புறம் கொஞ்சம் பூண்டு தோலோட நசுக்கி சேர்த்து போட்டிருக்கேன். அது எதுவும் இப்போ வந்து ஒன்றும் பண்ணலை, அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். அந்த தக்காளி புளி எல்லாம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நல்லா அதை கையால் கரைச்சி நம்ம ரசம் வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ சாதத்துக்காக வந்து உலையும் வச்சு சாதமும் வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ ரசத்தில் வந்து நல்லா அந்த தக்காளிலாம் போட்டோம் இல்லைங்களா, நல்லா கரைச்சி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கடுகு, உளுந்து, ஜீரகம், வெந்தயம் நாலுமே வந்து கலந்து வச்சுருப்பேன். இப்போ வந்து புளிக்குழம்பு, சாம்பார் வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக எடுக்காமல் நான் ஒன்றா கலந்து வச்சு அதில் ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்குவேன், நல்லாயிருக்கும். தனித்தனியாக நம்ம கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம், ஜீரகத்துக்கு வெந்தயத்துக்குன்னு ஒரு ஒரு இது எடுக்க தேவையில்லைங்களா, ஒரு ஒரு டப்பாவாக எடுத்து நம்ம திறந்து போட்டுட்ருக்க தேவையில்லை. இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிட்டேன்னா இதை நான் சாம்பாருக்கும் யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் நம்ம புளிக்குழம்பு வச்சாலும் இதை போட்டுட்டு வெந்தயம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்குவேன் புளிக்குழம்புக்கு. இப்போ அதே மாதிரி சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். நான் எடுத்து வச்சிருந்த கடுகு, உளுந்து, அந்த வெந்தயம், சீரகம் அதுவும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இந்த எண்ணெயில் இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுவோம்.
இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பருப்பும் வந்து வெந்து வந்துடுச்சு. இதை லேசாக கரண்டி அல்லது மத்து வச்சு லேசாக மசிச்சு விட்டுக்குவோம். நல்லா வெந்துருச்சு, இருந்தாலும் நம்ம லேசாக வந்து மசிச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும் இன்னும். இப்போ வந்து பருப்பை வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம் வெங்காயம் கருவேப்பிலை தாளிச்சதை வந்து இப்போ இந்த பருப்போட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ ஃபுல்லாக தாளிச்சதை நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஒரு வேளைக்கு மட்டும் நம்ம மத்தியானம் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் செய்கிறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தான் வந்து நான் வைக்கிறேன். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது மாதிரி கீரை சாம்பார் அப்படிங்கிறதுனால காரம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் நான் ஒரு ஸ்பூன், இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். காரம் வந்து கரெக்டாக கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் வந்து இந்த கீரை சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை சாம்பார் அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணியெல்லாம் ஊற்றுனதுனால அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு இப்போ வந்து சாம்பார் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ வந்து புளி ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா, புளி கரைச்சி புளி தண்ணியை சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம இதில் இப்போ காயெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறது இல்லை, கீரை தான் போட போகிறோம். அதனால் இப்போவே நம்ம புளியும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுருவோம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் கீரை சேர்க்க போகிறோம். இப்போ சாம்பார் பார்த்திங்கன்னா அந்த குக்கரில் வச்சுருந்தேன், கொஞ்சமாக தான் இருந்தது சாம்பார். அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில்வர் வானலில் சாம்பார் வந்து நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ இதை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். நல்லா சாம்பார் கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சாம்பார் செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம். கீரையும் வந்து நம்ம அதிகம் சேர்த்துடக்கூடாது. கரெக்டாக வந்து நம்ம அதாவது ரொம்ப மொண்டு ஊற்றினோன்னா நம்ம கீரையாக அப்படியே தட்ட தட்டன்னு இருக்க மாதிரி வைக்கக்கூடாது. கொஞ்சமாக கீரை அளவாக சேர்த்தோன்னா தான் சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா சாம்பார் கொதிச்சிருச்சு. நல்லா இறக்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்தாவே போதும். கீரை அந்த கலர் மாறுறதுக்கு முன்னாடியே நம்ம ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் வந்து சாம்பார் கீரை சாம்பார் சூப்பராக இருக்கும். அந்த முருங்கைக்கீரை வாசனையோடு நல்லாயிருக்கும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை சாம்பாரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இது ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இருந்தால் போதும், அவ்வளோதான். அந்த கலர் மாறாமே நம்ம வந்து எடுத்துடணும். சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரசம் தாளிச்சிடலாம். கரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து தாளிச்சிடலாம். அது எண்ணெய் ஊற்றிட்டேன் கொஞ்சம். இந்த தாளிக்கிற கரண்டியில் கடுகு உளுந்து போட்டுட்டு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், ரெண்டு மூணு காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கூடவே கொஞ்சம் பெருங்காயம். பெருங்காயத்தை அந்த எண்ணெயிலே சேர்த்து வதக்கணும்னா ரசத்துக்கு நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ இதை கலந்துட்டு ரசம் கரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிடுவோம். இப்போ ரசத்தை நான் அப்படியே எடுத்து இதில் வச்சுட்டேன். சரி, இதிலே வச்சு தாளித்து கொட்டிக்கலாம், கொதிச்சிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டேன். இப்போ நம்ம தாளித்ததை இந்த ரசத்தில் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அப்போ கடைசியாக நம்ம சேர்த்தோன்னா தான் ரசம் வந்து நல்லா கொத்தமல்லி வாசனையோட சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை சாம்பாரும் இந்த பக்கம் வந்து கொதித்து ரெடி ஆகிடுச்சி. கீரை நல்லா வந்து அந்த கலர் மாறாமல் இருக்குது பாருங்கள். அப்போவே வந்து நம்ம இது மாதிரி ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாம்பார்.
நல்லா கொதிச்சிட்ருக்கு. டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையில் நம்ம எது பண்ணாலுமே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல சத்தானதும் கூட. அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் முருங்கைக்கீரை சாம்பாரோ பொரியலோ இல்லை முருங்கைக்கீரை கடைசல் அதோட சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு போட்டு முருங்கைக்கீரை வச்சு கடைசல் பண்ணோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான், சாம்பார் கொதிச்சிருச்சு, ரெடி ஆகிடுச்சு. நான் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்தது இந்த பக்கம் ரசமும் பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும், நல்லாவே கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அதையும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்துருவோம். கொத்தமல்லியை சேர்த்துட்டு அதை லைட்டாக கலந்து விட்டு பாருங்கள், இப்போ தான் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஃபுல்லாக ஒரு கொதி இந்த மாதிரி கொதித்து லைட்டாக வந்ததுக்கப்புறமா வந்து ஆஃப் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரசமும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுதான் வந்து இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.